இவருக்கு கிட்னி ஃபெயிலர் கடைசி ஸ்டேஜ் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய ஹாஸ்பிட்டல் போனாராம், போய் பார்த்திருக்காரு. இங்க ஏஞ்சல் கிளினிக் ஒரு மாசம் தான் வந்தாரு.
சொட்டு மருந்து மாதிரி எதுவும் சொன்னாங்க, கொடுத்தாங்க.
ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்க ஸ்டார்டிங். ஓகே,
அது கொடுத்தாங்க. அது இது மூணு மாதம் கண்டினியூவாக சாப்பிட்டுக்கிறேன். அது என்ன வித்தியாசம்னாக்கா எனக்கு கால் வீக்கெல்லாம் ஃபுல் கம்மியாயிடுச்சு.
ஃபுல்லா கம்மியாயிடுச்சு.
ஃபுல்லாக கம்மியாக கால் வீக்கம் மட்டும் கம்மியாகிக்குதுங்க, மீதி எல்லாம் கம்மியாகுதுன்னு சொல்லிக்கிறாங்க.
முன்
அது கடவுள் விட்ட வழி.
காலெல்லாம் ரொம்ப வீங்கிருந்தது, அதெல்லாம் எப்படி சரியாச்சு, இப்ப என்னென்ன நன்மைகள் அவருக்கு இருக்கு, எவ்வளவு டேப்லெட் போட்டிருக்காரு, இங்க வந்து எப்படி எல்லாம் நல்லா இருக்கான்ற முழுமையான தகவல் இந்த வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோ குழப்பலாம். ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம் ஐயா.
ஐயா உங்க பேர் சொல்லுங்களேன்.
என் பேர் குமாருங்க.
Kumar.
Kumar.
Kumar sir, kidney failure எப்படி வந்துச்சுன்றது எல்லா நிறைய காரணங்கள் இருக்கு, அது சொல்ல வேண்டாம்.
சரி,
கிட்னி ஃபெயிலர் வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
எனக்கு எப்படியும் ஒரு ஆறு ஏழு மாசமா இருக்குதுங்க.
ஆறு ஏழு மாசமா இருக்கு. இந்த ஆறு ஏழு மாசம் என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க ஐயா?
ஐயா நிறைய பார்த்துட்டேங்க ஐயா ஹாஸ்பிட்டலில், பெங்களூரில் ஹாஸ்பிட்டலில் நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்தேன்.
ஓ, பெங்களூர்ல இருந்து வரீங்க.
ஆமாங்க, எல்லா இடத்துலையும் உங்களுக்கு டயாலிசிஸ் தான் பண்ணணும், வேறு வழி இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
ஆ
இப்போ கடைசியாக உங்களுடைய வீடியோ பார்த்தேன் நான்.
ம்
சரி, இந்த அட்ரஸ் தேடி விசாரிச்சுக்கு நான் வந்தேன்.
ம்
வந்துட்டு இவங்க மருந்து மாத்திரைலாம் எதுவும் தரல, அந்த சொட்டு மருந்து மாதிரி எதுவும் சொன்னாங்க, கொடுத்தாங்க.
ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்க ஸ்டார்டிங். ஓகே,
அது கொடுத்தாங்க. அது இது மூணு மாதம் கண்டினியூவாக சாப்பிட்டுக்கிறேன். அது என்ன வித்தியாசம்னாக்கா எனக்கு கால் வீக்கெல்லாம் ஃபுல் கம்மியாயிடுச்சு.
ஃபுல்லா கம்மியாயிடுச்சு.
ஃபுல்லாக கம்மியாக கால் வீக்கம் மட்டும் கம்மியாகிக்குதுங்க, மீதி எல்லாம் கம்மியாகுதுன்னு சொல்லிக்கிறாங்க.
முன் ம்
அது கடவுள் விட்ட வழி.
கண்டிப்பாங்க ஐயா.
கண்டி
இப்போ எவ்வளவு மாத்திரை ஒரு நாளைக்கு எடுத்திருந்தீங்க?
மாத்திரை காலையில் ஒம்பது மாத்திரை, நைட்டு ஒம்பது மாத்திரை, மத்தியானம் அஞ்சு மாத்திரை எடுத்துக்கணும்.
ஓ
இப்போ மாத்திரையும் கண்டினியூ பண்ண சொல்லிக்கிறாங்க. இது கண்டினியூ பண்ணிட்டு தான் இந்த மெடிசன் எடுக்க சொல்லிக்கிறாங்க.
ம் ம்
அப்படி ரெண்டும் எடுக்கிற எடுக்கிற வாசம் தான் இந்த கால் வீக்கெல்லாம் கம்மியாகுது, கொஞ்சம் உடம்பெல்லாம் சுறுசுறுப்பாகுது.
ம் சூப்பர். உடம்பெல்லாம் சுறுசுறுப்பா இருக்கு.
பரவாயில்ல இப்போ. ஆ சுறுசுறுப்பாக இருக்குது, பரவாயில்ல.
வேற என்ன நல்லது நடந்திருக்கீங்க வந்து? கால் வீக்கம் குறைஞ்சிருச்சு, உடம்பு சுறுசுறுப்பா இருக்கு,
அதான் நல்லா கொஞ்சம் நடக்கிறாங்க.
நல்லா நடக்கிறீங்க. இதுவே பெரிய விஷயம் தானே.
நடக்கிற மூ மூச்சு மூச்சு வாங்குறது கொஞ்சம் கம்மியாகிக்குது.
நல்லா நடக்கிறாரு. அதாவது கிட்னி ஃபெயிலியர் கடைசி ஸ்டேஜ்னா மூச்சு வாங்குறது அதிகமா இருக்கும், கால் வீக்கமா இருக்கும், சாப்பிட முடியாது, அதே மாதிரி ரொம்ப டயர்டா இருக்கும், அசதி சோர்வா இருக்கும். இதெல்லாம் கம்மியாச்சுன்றாரு.
ஆமாங்க, எல்லாம் கொஞ்சம் க கம்மியாகிக்குது, ரொம்ப கம்மியாகிக்குது.
இதெல்லாம் நல்லா குறைஞ்சிருச்சு இல்லையா? சூப்பர். ஒருவேளை உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் இருந்தா கண்டிப்பா இங்க வரலாம். ஏன்னா இஜிஎஃப்ஆர் லெவல் இன்க்ரீஸ் பண்ணாம நார்மல் பண்ணாம கிட்னி ஃபெயிலியரை சரி பண்ண முடியாது. அதே மாதிரி கிரியேட்டின் யூரியாவை சரி பண்ணணும், ஹெச்பி சரி பண்ணணும். இதுக்கான டெஸ்ட்டுகள் பாத்தீங்கன்னா எடுத்து தான் நம்ம பாக்குறோம். அதே மாதிரி தேவைப்பட்டா ஸ்கேனும் எடுத்து பாத்துக்கலாம். சரிங்களா? ஓகே, இவர் எப்படி வந்தாருன்றத, எப்படி வந்தாரு, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாங்கன்றத டாக்டர் கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் ஐயா பாத்தீங்கன்னாக்க பெங்களூர்ல இருந்து வராங்க. சிகேடி ப்ராப்ளம் ஃபைனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொன்னாங்களா. இன்னைக்கு இவர் சொன்ன சொல்றாருன்னா காலையில ஒன்பது மாத்திரை, நைட் ஒன்பது மாத்திரை, மதியம் அஞ்சு மாத்திரை கண்டினியூ பண்றாரு. ஆனா அங்கெல்லாம் நிறைய டாக்டர் கிட்ட போனாரு. நிறைய டாக்டர் போய் பாத்தீங்களா?
ஆ போய் பா பார்த்தேன்.
அங்க நிறைய எவ்வளவு டாக்டர் பாத்திருப்பீங்க?
எப்படியும் ஏழு எட்டு டாக்டர் கிட்ட பார்த்தேன்.
ஏழு எட்டு டாக்டர் பாத்துட்டீங்க
எல்லாம் சொன்னதெல்லாம் டயாலிசிஸ் பண்ணால் டயாலிசிஸ் பண்ணோம்.
பண்ண தான் சொல்றாங்க. எல்லாமே டயாலிசிஸ் பண்ணணும் டயாலிசிஸ் பண்ண தான் சொன்னாங்க. அந்த சூழ்நிலையில இங்க ஏஞ்சல் கிளினிக் வந்திருக்காங்க. அவருக்கு கால் வீக்கமா இருந்தது, அசதியா இருந்தது, சோர்வா இருந்தது, மூச்சு விட சிரமமா இருந்தது, நடக்க முடியலன்னு வந்தாரு. ஒரே மாசத்துல இதெல்லாம் ரொம்ப நல்லா மாற்றம் இருக்கு, இப்போ என்னால எல்லாமே பண்ண முடியுதுன்றாரு. இந்த மிராக்கள் எப்படி நடந்தது, என்ன மருந்து கொடுத்தீங்க?
ஐயா இப்போ வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி செவன் கிட்ட இருந்ததுங்க கிரியாட்டினோட லெவல். யூரியாவும் கொஞ்சம் எலவேட்டடாக இருந்தது. அவருக்கு வந்து கால் எல்லாமே ஃபுல்லாக ஸ்வெல்லிங் இருந்தது, கொஞ்சம் ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி இருந்தது. அதாவது சிம்டம்ஸ் வைஸ் எல்லாமே வந்து கிரானிக் கிட்னி டிசீஸ்ல என்ன இருக்குமோ எல்லா சிம்டம்ஸும் வந்து இருந்தது. ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்தார், ஸ்ட்ரெஸ் இருந்தது. ஸோ அவருக்கு முதல்ல நம்ம கவுன்சிலிங் கொடுத்தோம். அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் வந்து டீமோட சேர்ந்து வந்து இவருக்கு என்ன மெடிக்கேஷன், ஆல்ரெடி அவர் வந்து நிறைய மாடர்ன் மெடிசின்ஸ்ல வந்து நிறைய மெடிசின்ஸ் எடுத்திருந்தாரு. எந்த மெடிசனும் வந்து நிறுத்தக்கூடாது டாக்டர் சொன்னாங்க அப்படின்னா ரொம்ப பயந்து போயிருந்தார். ஸோ கவுன்சிலிங் கொடுத்து டாக்டர்ஸோட டிஸ்கஸ் பண்ணி அவருக்கு என்னெல்லாம் வந்து மெடிசின்ஸ் வந்து லீஸ்ட் மெடிசின்ஸ் வந்து கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு முதல்ல சிம்டமேட்டிக்காக அவர் வந்து ட்ரீட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு முதல்ல அவருக்கு யூரினேஷன் வந்து கம்மியாக இருந்தது. நார்மலாக வந்து கிரானிக் கிட்னி டிசீஸ் வந்து சில பேருக்கு யூரினேஷனும் சில பேருக்கு வந்து குறைஞ்சிரும் ஃப்ரீக்வன்சி. ஜிஎஃப்ஆர் லெவலும் வந்து கம்மியாக இருந்தது, குளோமெருலர் ஃபில்ட்ரேஷன். ஸோ அவருக்கு மெடிக்கேஷன் அந்த மாதிரி டிசைன் பண்ணி ப்ரோட்டோகாலும் வந்து டயட் எந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைன் பண்ணி அதோட அறிவுரைப்படி இவர் ஃபாலோ பண்ண சொல்லுவோம். அவர் அதே மாதிரி ஸ்ட்ரிக்டாக வந்து எல்லாமே ஃபாலோ பண்ணார். டயட்டு, ஸ்லீப்பிங் பேட்டர்னு, ஃபுட்டு அதே மாதிரி கொடுக்குறது most limited kind of drugs, எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக வந்து ட்ரக்ஸ் வந்து எஃபெக்டிவான ட்ரக்ஸ் வந்து கொடுக்குறது அதை கொடுத்தோம். அவர் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் என்ன டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணால் அந்த மெடிசன்ஸை ஃபாலோ பண்ண சொன்னோம். ஃபாலோ பண்ணுவோம். இப்போ அவருக்கு வந்து கிரியாட்டின் வந்து குறைய ஆரம்பிச்சு நியர்லி ஒரு ஃபோர் கிட்ட வந்திருக்கு, த்ரீ பாயிண்ட்ஸ் வந்து குறைஞ்சதுனால அவருக்கு வந்து ஸ்வெல்லிங் ரெடியூஸ் ஆயிருக்கு, அப்பிடைட் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. அது மாதிரி டெபிலிட்டி அசதின்னு சொல்லுவாங்க, அந்த சோர்வு எல்லாமே வந்து கொஞ்சம் மாறி இருக்கு. சிம்டம்ஸ் வைஸ் வந்து அவருக்கு எல்லாமே வந்து குறைஞ்சிருக்கு, பர்ஃபார்மன்ஸும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ தொடர்ந்து இவர் கண்டினியூஸாக வந்து மெடிக்கேஷன்ஸ் வந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா குளோமெருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட்டுமே வந்து இம்ப்ரூவ் வந்து பண்ண முடியும். அவருக்கு மெடிசின்ஸ் நல்லாவே ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இருக்கு.
ஓகே,
ஸோ அவரும் நல்ல சப்போர்ட்டிவாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்காங்க. அவருமே எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாரு.
அவர் நல்லா அதை கடைப்பிடிக்கிறதுனால இவ்வளவு சீக்கிரம் மாற்றம் இல்லையா?
ஆமாம், மாற்றங்கள் இருக்குது கண்டிப்பாக.
ஏன் உங்களுக்கும் கிட்னி ஃபெயிலியர் இருக்கா, இல்ல உங்களை சார்ந்தவங்களுக்கும் கிட்னி ஃபெயிலியர் இருக்கா, இதுக்காக டயாலிசிஸ் பண்ணிக்கிறீங்க, மற்ற மருந்துகளை எடுத்துக்கிறீங்க, தாராளமா எடுத்துக்கோங்க. அதே சமயத்துல ஒரு டைம் ஏஞ்சல் கிளினிக் வந்து பாருங்க. இங்க முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா சித்தா நேச்சுரல் மெடிசனோட மட்டும்தான் இங்க ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. இங்க இருக்கிற படிச்ச பட்டதாரி மருத்துவர்கள் அற்புதமான ட்ரீட்மெண்ட் பண்ணி நிறைய கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட்களை வந்து ரிவர்ஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கான இஜிஎஃப்ஆர் லெவல் ரிப்போர்ட் நம்ம நிறைய போட்டிருப்போம், கிரியேட்டின் யூரியா நார்மலான ரிப்போர்ட் நிறைய போட்டிருப்போம். இதெல்லாம் பார்த்து கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க இல்ல கிட்னி கிட்னி சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க கண்டிப்பா இங்க வரலாம். ஐயா நீங்க சொல்லுங்க, நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் உள்ள இருந்து டயாலிசிஸ் பண்றாங்க, மருந்து மாத்திரைகள் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் உங்களுடைய சார்பா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார், நான் எவ்வளோ ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டாங்க.
ம்
ஆனால் இங்கே வந்து எனக்கு மறுவாழ்வு அந்த மாதிரி எனக்கு நான் கிடைச்சிருக்குதுங்க.
ம் ம்
இங்கே வந்து பார்த்தது சந்தோஷமா இருக்குதுங்க.
ம்
இது கண்டினியூவாக எப்படியோ கொஞ்சம் நல்லாயிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு
தோணுது தோணுது. இப்ப நிறைய பேர் கிட்னி பேஷண்ட் உள்ளவங்க நிறைய பேர் இது பார்த்துருப்பாங்க வீடியோவை. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
தயவுசெய்து எல்லாரும் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன்.
நன்றி சார், நன்றி சார். ஏன் நேயர்களே, ஐயா சொன்ன மாதிரி உங்களுக்கும் கிட்னி சம்பந்தமான பிரச்சனை இருக்கா, நீங்க எடுக்கிற மருந்து மாத்திரைகள் டயாலிசிஸோட சேர்த்து ஒரு டைம் இங்க வந்து பாருங்க, நல்ல மாற்றம் கிடைக்கும். அதுல இருந்து உங்களை கண்டிப்பா ரிவர்ஸ் பண்ண முடியும். ஏன்னா சித்த ஆயுர்வேதா மருந்துல நேச்சுரல் மெடிசன்ல கண்டிப்பா இதுக்கான தீர்வுகள் இருக்கு. நம்முடைய சித்தர்கள் முதற்கொண்டு இது சாத்தியம்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கும் நிறைய மருந்துகள் அற்புதமா இருக்கு, மூலிகைகள் இருக்கு. தேடி பாருங்க, நிச்சயமா நீங்களும் குணமாவீங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம்.